குழந்தைகளை கவரும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த நீர்நிலை சூழல் பூங்காக்களை உருவாக்கும் முயற்சியில் சேலம் மாநகராட்சி தீவிரம் காட்டி வருகிறது. இதுகுறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
அன்றாட வாழ்க்கையில் மன அழுத்தம் என்பது பெரியவர்களுக்கு மட்டுமானதாக தற்போது இல்லை. பள்ளிக்கூடம் செல்வது தொடங்கி வீட்டு பாடத்தை செய்து முடிக்கும் வரை எண்ணற்ற மன அழுத்தங்களுக்கு குழந்தைகளும் ஆளாக நேரிடுகிறது. இந்த அழுத்தங்களுக்கு வடிகாலாக செல்போன்கள் மாறி வரும் நிலையில் குழந்தைகளின் கவனத்தை ஆக்கப்பூர்வமாக திசை திருப்புவதற்காக பெற்றோர் வெளியிடங்களுக்கு அழைத்து செல்ல வேண்டியுள்ளது. பெரிதாக பொழுதுபோக்கு அம்சங்கள் இல்லாத சேலம் மாநகரில் நீர்நிலை பூங்காக்களை குழந்தைகளை கவரும் வகையில் மாற்றும் பணியினை சேலம் மாநகராட்சி நிர்வாகம் தீவிரமாக செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாநகராட்சிக்கு சொந்தமான குமரகிரி ஏரி புனரமைக்கப்பட்டு அங்கு குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக வார விடுமுறை நாட்களில் குழந்தைகளை கவரும் வகையில் லேசர் கண்காட்சிக்கு மாநகராட்சி ஏற்பாடு செய்து வருகிறது. இதன் மூலம் இப்பகுதியில் சுற்றுலா மேம்படும் என்பதுடன் குழந்தைகளும் மகிழ்ச்சி அடைவார்கள் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் முப்பத்தி ஏழாவது கோட்ட மாநகராட்சி கவுன்சிலர் திரு ஞானம்.
இந்த குமரகிரியானது மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக ஏற்பாடு செய்து கொடுக்கும். இந்த மக்கள் அனைவரும் இந்த பகுதியை நல்ல முறையில் பயன்படுத்தி இந்த சுற்றுலாத்தலத்தை மிகச்சிறந்த ஒரு சுற்றுலாத்தலமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சேலம் மாநகரின் மையப்பகுதியில் இருப்போர் சுற்றுலாவிற்கு ஏற்காடு அல்லது மேட்டூர் மட்டுமே செல்ல வேண்டியுள்ள நிலையில் நீர்நிலை பூங்காக்களில் குழந்தைகளை கவரும் அம்சங்கள் உருவாக்கப்படுவது வரவேற்புக்குரியது என்கிறார் தெய்வலிங்கம்.
சேலம் மாநகராட்சிக்கு ஒரு வரப்பிரசாதமான இந்த குமரகிரி ஏரி நமது சேலம் மாநகராட்சி முப்பத்தி ஏழாவது கோட்டத்தில் அமையப்பெற்று இன்று அது மிகவும் புனரமைக்கப்பட்டு மாநகராட்சி சார்பாக மிகவும் பிரம்மாண்டமாக எழில்மிகு ஒரு குமரகிரி ஏரியாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சேலம் மாநகரத்துக்கு இந்த முப்பத்தி ஏழாவது கோட்டத்தில் அமையப்பட்ட இந்த குமரகிரி ஏரின்றது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்குது. சேலம் மாநகராட்சிக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறோம்.
இந்த லேசர் கண்காட்சியில் சூழல் சுற்றுலாவின் அம்சங்களும் பாடல்களுக்கேற்ப லேசர் கற்றை மாறுவதும் இடம் பிடித்துள்ளது. வார விடுமுறையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நீர்நிலை பூங்காக்களில் நடத்த சேலம் மாநகராட்சி நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இது நடைமுறைக்கு வரும்போது மாநகரின் மையப்பகுதியில் பொழுதுபோக்கு நிறைந்த இடங்கள் அதிக அளவில் உருவாகும் என எதிர்பார்க்கலாம். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.